ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து ஆல் போர்டு அஞ்சு. எனக்கு ஏ போர்டு அஞ்சு ஸ்ட்ராங்கு. சரி, கெஸ்ஸிங் எடுத்தாச்சு. LG சேனலில் கொடுக்கணும்னு பார்த்தேன், கொடுக்க முடியல. டி போர்டில் அஞ்சு அருமையாக ரெண்டு நம்பர் எடுத்துட்டேன். என்ன சொல்கிறது, கையில் வின்னிங் வச்சுட்டு மிஸ் பண்ணிட்டேன். LG சேனலில் கெஸ்ஸிங் கொடுத்துருந்தா ஒரு அருமையான வின்னிங் எடுத்துருக்கலாம். Mr. Thozha பத்து அஞ்சு இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஏ போர்டு ஒன்று நாலு, பி போர்டு நாலு எட்டு, சி போர்டு எட்டு ரெண்டு, ஆல் போர்டு நாலு எட்டு ஒன்று. பாக்ஸ் ஏபி பதினாலு பதினெட்டு நாற்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு, பிசி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு, ஏசி பன்னெண்டு பதினெட்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு. ம் ஏபிசி நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு. பாக்ஸ். டைம்ஸ் மெம்பர் உங்களுக்கான கெஸ்ஸிங் நாளைக்கு தரேன். LG channel video எடுத்தால் அப்போ உங்களுக்கு தரேன் நான் கண்டிப்பாக. இப்போ ரெண்டு நம்பர் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் நாளைக்கு சேர்த்து தரேன்.